போ போ சித்தப்பா. போடா கர்ணா, போ கர்ணா, போ போ கர்ணா, ஓடு.
எல்லா மாடும் வீட்டுக்கு போகுதுப்பா. ரேஸுக்கு போற மாதிரி தெரியல.
போடா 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 சில்லு
கருணா ஓட
சில்லு.
டேய், ஆடு ஓட்டணும், மாடு ஓட்டணும் சொன்னா ஆடு ஓட்டணும் வரீங்க. விட்டா கூட கூட ஓட்டு வரீங்க போகுது. ஓட்டு ஓட்டு ஓட்டு.
போ.
ரெண்டு பேருக்குமே பரிசு உண்டு.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் சாரதி
முதல் மாடு யார் வீட்டு மாடு சாரதி?
சந்திராக்கா.
சந்திராக்கா.
சில்லு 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 நிலா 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 சிலுக்கு சிலுக்கு சிலுக்கு. ரெண்டாவது பிரைஸ் திவாகர்
இரண்டாவது பரிசு திவாகர்
சீனி
சீனிவாசன் என்ற வில்சன்.
தேர்டு
பழனி அவங்க சித்தப்பா போல தாத்தா.
மூணாவது பிரைஸ் தனுஷ். மூணு பிரைஸ் தான்டா, மூணு பிரைஸ் தான்ப்பா. அப்படியே போங்கப்பா.
பிரைஸ் மாடி யாத்திரா
கருணா அப்படியே பேர் கொடு. ஆ
வில்சன் சீனு என்ற வில்சன்.
யாருது?
கர்ணா. டேய், யார் வீட்டுல இருந்து?